வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஆண்களில் சிறந்தவர் யார்?
தன் மனைவியிடத்தில் நல்ல பெயரை வாங்குபவரே ஆண்களின் சிறந்தவர்.
பெண்களில் சிறந்தவர் யார்?
தன் கணவன் பார்த்தால் மகிழ்ச்சியை ஏற்படுத்துபவரே பெண்களின் சிறந்தவர்.
பெரியவர்களில் சிறந்தவர் யார்?
சிறுவர்கள் மீது இரக்கம் காட்டுபவரே பெரியவர்களின் சிறந்தவர்.
சிறுவர்களில் சிறந்தவர் யார்?
பெரியவர்கள் மீது மரியாதை அளிப்பவரே சிறுவர்களின் சிறந்தவர்.
செல்வந்தார்களில் சிறந்தவர் யார்?
நன்றி செலுத்தி வாழ்பவர்களே செல்வந்தர்களின் சிறந்தவர். முஸ்லிம்களின் சிறந்தவர் யார்?
தன் கரத்தாலும் நாவாலும் யாருக்கும் துன்பம் கொடுக்காம இருப்பவரே முஸ்லிம்களில் சிறந்தவர்.
பாவிகளின் சிறந்தவர் யார்?
தன் பாவத்திற்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பவர்களே பாவிகளில் சிறந்தவர்.
வாலிபர்களின் சிறந்தவர் யார்?
பள்ளிவாசலுடன் தொடர்பு வைத்துக் கொள்பவர்களே பாவிகளில் சிறந்தவர்.
அமல் செய்பவர்களின் சிறந்தவர் யார்?
மன தூய்மையோடு அமல் செய்பவர்களே அமல் செய்பவர்களில் சிறந்தவர்.
நண்பர்களின் சிறந்தவர் யார்?
துன்பத்தின் போது உதவுபவர்களே நண்பர்களில் சிறந்தவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.